மும்பையின் கோலாபா பகுதியில் உள்ள நேவி நகரில் நடந்த ஒரு பெரிய பாதுகாப்பு மீறல் தொடர்பான வழக்கில் மும்பை குற்றப்பிரிவு ஒரு பரபரப்பான உண்மையை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் ஒரு அக்னிவீர் ராணுவ வீரர் மற்றும் அவரது சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்தது. அப்போது அடையாளம் தெரியாத ஒருவர் கடற்படையின் ஒரு இளைய அதிகாரியிடமிருந்து I N S A S துப்பாக்கி மற்றும் நாற்பது தோட்டாக்களை திருடினார். விசாரணையில் இந்த திருட்டை அக்னிவீர் ராகேஷ் ரமேஷ் துப்புலா தனது சக அக்னிவீர் அலோக் கௌசல் கிஷோர் சிங்கிடம் இருந்து செய்ததாக தெரியவந்தது. ராகேஷ் தன்னை ஒரு மூத்த அதிகாரியாக நடித்து அலோக்கை பணியிலிருந்து விடுவித்து துப்பாக்கியுடன் தப்பி ஓடினார். பின்னர் அவர் துப்பாக்கியை வளாகத்தின் சுவரை கடந்து தனது சகோதரர் உமேஷ் ரமேஷ் துப்புலாவிடம் ஒப்படைத்தார். இரண்டு குற்றவாளிகளும் திருடப்பட்ட ஆயுதத்துடன் ரயில் மூலம் தெலங்கானாவின் ஆசிஃபாபாத் மாவட்டத்தில் உள்ள தங்கள் சொந்த கிராமத்திற்கு தப்பிச் சென்றனர். மும்பை குற்றப்பிரிவு கஃபே பரேட் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியது. அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களின் உதவியுடன் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். மும்பை காவல்துறையின் ஒரு குழு உள்ளூர் மற்றும் தெலங்கானா காவல்துறையின் உதவியுடன் அவர்களை கைது செய்தது. கைது செய்யப்பட்ட பிறகு இருவரும் விசாரணையில் ஒத்துழைக்கவில்லை. இருப்பினும் தெலங்கானாவின் நக்சலைட் பாதிப்புள்ள பகுதியில் இந்த ஆயுதத்தை விற்க அவர்கள் திட்டமிட்டிருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர்.